தையல் மிஷின்லேயே இருக்கிறதுல சின்ன மிஷின் இதுதாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகள் துணி உங்கள் வீட்டிலே நீங்கள் தைச்சிக்கலாம். இந்த மாதிரி மிஷின் வந்து ஏதோ சர்வீஸ் கம்ப்ளைண்ட்னாலும் நீங்கள் கொண்டு வரலாம். இந்த மிஷின் வந்து இருக்கிறதுலே சின்ன மிஷினுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உஷா சின்ன மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் தற்சமயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ப்ளவுஸு இதெல்லாம் தைக்கிறதுக்கு, உங்களுக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு, மற்றபடி எல்லா பர்பஸ்க்கும் இது யூஸ் பண்ணலாம். இதோட பெரிய மிஷின் பார்த்தீங்கன்னா ராதா மிஷின். மிஷின்லேயே நிறைய பேர் இருக்குங்க. ராதா, மெரிட்டு, இந்த மாதிரி பெரிய மிஷினு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் மிஷினு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் காஜா மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காஜா அடிக்கிறதுக்காக, அதாவது சட்டுக்கு காஜா அடிக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உஷா ஜனோமுங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு மிஷினுங்க. எம்ப்ராய்டிங் அண்டு ஓவர்லாக்கு, சாதாரண தையல், எல்லா வித பர்பஸ்க்கும் இது யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா கொண்டு வாங்க, சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிஷினும் சர்வீஸ் செஞ்சு தரப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஜுக்கி பட்டன் மிஷினுங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டன் மட்டும்தான் அடிக்கும். சட்டில் பட்டன் வேணும்னா பட்டன் அடிச்சுக்கலாம். ஆக உங்களுக்கு என்ன தேவையோ இங்கே விளாதப்பட்டியில் ஸ்டார் டைலர் சொல்லிட்டு பெரிய மசூதிக்கு ஆப்போசிட்டில் நாங்கள் இருக்கோம். நீங்கள் எப்போ கொண்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன மிஷின்லேருந்து பெரிய மிஷின் வரைக்குமே எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து சர்வீஸ் செஞ்சு தரப்படும்.